வணக்கம் நண்பர்களே. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் மொத்தமுள்ள 39 தொகுதிகளில் தேனி மக்களவை தொகுதி தவிர மீதமுள்ள 38 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி ஆதிக்கம் செலுத்தியிருந்தது. இக்கூட்டணி 38 தொகுதிகளில் வெற்றியை தக்க வைத்திருந்தாலும் அஇஅதிமுக 16 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வேட்பாளர்களை விட அதிக வாக்குகளை பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த குறிப்பிட்ட 16 சட்டமன்ற தொகுதிகள் எவை எவை என இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் திமுக கூட்டணி வேட்பாளரை விட அதிக வாக்குகள் பெற்றிருந்தார். தேனி மக்களவை தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் பெரியகுளம் தவிர மீதமுள்ள 5 தொகுதிகளிலும் அதிமுக அதிக வாக்குகளை பெற்றிருந்தது. அதன்படி சோழவந்தான், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், கம்பம் ஆகிய 5 தொகுதிகளிலும் அதிமுக ஆதிக்கம் செலுத்தியது. சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் மொத்தமுள்ள 6 தொகுதிகளில் 4 தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர் பி. சந்திரசேகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் தொல் திருமாவளவனை விட அதிக வாக்குகள் பெற்றிருந்தார். அரியலூர், குன்னம், ஜெயங்கொண்டாம், புவனகிரி ஆகிய தொகுதிகளில் அதிமுகவும், சிதம்பரம் மற்றும் காட்டுமன்னார் கோயில் ஆகிய தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதிக வாக்குகள் பெற்றிருந்தன. தருமபுரி மக்களவைத் தொகுதியில் மொத்தமுள்ள 6 தொகுதிகளில் 3 தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் 3 தொகுதிகளில் திமுக கூட்டணியும் முன்னிலை பெற்றிருந்தன. இதன்படி பென்னாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும், பாலக்கோடு, அரூர், மேட்டூர் ஆகிய தொகுதிகளில் திமுக கூட்டணியும் முன்னிலை பெற்றன. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.